வணக்கம் அனைவருக்கும். இது ஒரு புதிய சவால். ஒரு பணக்கார பள்ளி மாணவியும் ஒரு ஏழை பள்ளி மாணவியும் தங்கள் நாளை எப்படி வாழ்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். அவர்களின் மதிய உணவு, படிப்புகள் மற்றும் வழக்கமான பள்ளி நடைமுறைகளை பார்க்கலாம். இது மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது நிக்கோல். அவள் ஏழ்மையாக வாழ்கிறாள், ஆனால் இன்னும் நேர்மறையை கண்டுபிடிக்கிறாள். காலை நேரத்தில் அலாரம் கடிகாரம் பதிலாக துளி துளியாக வரும் தண்ணீர் அவளை எழுப்புகிறது. அப்படியே அவள் உடனே முகத்தை கழுவிக்கொள்ளலாம். படுக்கையிலிருந்து எழுந்து வரவே தேவையில்லை. நிக்கோல் தனது செருப்புகளை அணிந்து பள்ளிக்குச் செல்ல தயாராகிறாள்.
இது செல்வந்த பெட்ரினி. அவள் ஒரு பழமையான அரச குடும்பத்திலிருந்து வந்தவள். அவளின் வாழ்க்கை நிக்கோலின் வாழ்க்கையிலிருந்து மிகவும் மாறுபட்டது. அவளின் வேலைக்காரி அவளை ஒவ்வொரு காலை எழுப்புவாள்.
பிரிட்டனி எழுந்திருப்பதற்கு விரும்பவில்லை என்றாலும் எப்போதும் மேக்கப் காத்திருக்கிறது. அவள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது மேக்கப் செய்யப்படுகிறது. அந்த வழியில் நாங்கள் நேரத்தை மிச்சப்படுத்துகிறோம்.
மிகவும் சிறந்தது. அவளுக்கு முடி செட் செய்ய வேண்டும். அவள் முடியும் மேக்கப் சரியாக இல்லாமல் பள்ளிக்கு போக முடியாது. ஓ, நான் மிஸ் பிரிட்டனியின் முடியை எரித்து விட்டேன்.
பிரிட்னி இதை நிச்சயமாக பாராட்ட மாட்டாள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஹம், அலாரம் கடிகாரம் பதிலாக பிரிட்டனி வயலின் இனிய ஒலிகளால் எழுந்தாலும் அது அவளை இன்னும் எரிச்சலூட்டுகிறது. நான் முயற்சிக்கிறேன். ஹம், இன்னொரு யோசனை.
எனக்கு ஒரு மின்கிதார் வாசிக்க விடுங்கள். என்ன என்ன நடக்கிறது? அதை அணைக்கவும். நிறுத்துங்கள்.
நான் ஏற்கனவே விழித்திருக்கிறேன். ஆமாம், அது வெற்றியாக இருந்தது.
இப்போது பிரிட்டனி தன் பற்களை துலக்க நேரம். ஆனால் அவள் ஒருபோதும் தனியாக அதை செய்யவில்லை. சரி, அருமை.
உங்கள் பற்கள் மிகவும் வெள்ளையாக உள்ளன.
எனக்கு அழகான புன்னகை இருக்கிறது. ஆனால் இப்போது என் உடைகளை மாற்ற வேண்டும்.
என்ன? இல்ல.
பிரிட்னி பிரீமியம் பிராண்டுகளிலிருந்து மட்டுமே ஆடைகளை அணிகிறார். இது பிரபலமான வடிவமைப்பாளர்களால் உருவாக்கப்பட்டது. ஆம், அவளை மகிழ்விப்பது எளிதல்ல, ஆனால் இது சரியான உடை. வாவ், என் ஹெலிகாப்டர் இங்கே. இது என்னை பள்ளிக்கு அழைத்துச் செல்லும். பாப்போம்.
நிக்கோலுக்கு பலவிதமான ஆடை இல்லை. அவளுக்கு குப்பையிலிருந்து கிடைத்த ஒரு ஜோடி ஸ்வெட்ஷர்ட் உள்ளது.
ஓ.
E precious ear angels result once call சட்டைகளும் one is ஆகிரம் இனர்ஷியர்ஸ் ரிசல்ட் பெடம்பர் காட்டன் ஷுடி F P N இடம். அச்சச்சோ, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு ரெடியா இருக்கீங்க. சரியானது.
நீங்கள் எல்லாம் தயாராக இருக்கிறீர்கள். போகலாம்.
பிரிட்டனி மற்றும் நிக்கோல் மிகவும் வேறுபட்டவர்கள். ஆனால் அவர்கள் ஒரே பள்ளிக்கு செல்கிறார்கள். சரி, இதோ முதல் வகுப்பு. பிரிட்டனிக்கு நவீன ஃபேஷனபிள் லேப்டாப் உள்ளது. ஆனால் நிக்கோல் பழைய கணினியை எடுத்துச் செல்ல வேண்டியுள்ளது.
அதை அவள் தங்கை மற்றும் சகோதரர்களிடமிருந்து பெற்றாள்.
அது ஒரு இரும்பு குவியல்.
இல்ல, இது முற்றிலும் நன்றாக வேலை செய்கிறது. இப்போது அதை துவங்குகிறேன். ஆம், நிக்கோலின் கணினி பெரியதாக இருக்கிறது. ஆனால் அது எப்படி வேலை செய்யண்டும் என்று உண்மையில் வேலை செய்யவில்லை. ஓ இல்லை, அது என்ன? அதை யார் செய்தது? அங்கு நிறைய தூசி இருக்கிறது. கவலைப்படாதே. ஓப்ஸ், ஓ, நீ பிரச்சனையில் இருக்கிறாய்.
வணக்கம் அனைவருக்கும். ஐயோ, மோசமாக இருக்கிறது. பட்லர்,
Sorry. Mm-hmm.
எனக்கு ஒரு சிவப்பு கம்பளம் வேண்டும்.
நான் அதில் நடக்க தயாராக இருக்கிறேன்.
மிகவும் நல்லது. ஆஃப், என்ன ஒரு மோசமான நாற்காலி. பட்லர், என் நாற்காலிய மாற்று.
ஆம் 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 பிரிட்னி மற்றவர்களைப் போல இல்லை. அவளுக்கு எல்லாமே சிறந்ததாகவே வேண்டும். சிறந்த உடைகள், மேசை, நாற்காலி, நோட்புக், நகைகள். ஹூம். ஓ, இங்கே ஆசிரியர். ஆ.
பிரிட்னி, அது என்ன?
பட்லர், இங்கிருந்து வெளியேறு. இது பள்ளி, பிரிட்டனியின் அரண்மனை அல்ல.
ஓ, பயங்கரம். கணித தேர்வு தொடங்கப் போகிறது. பிரிட்னி ஃபேஷன், அழகு மற்றும் செல்வத்தில் வலிமையானவர், ஆனால் கணிதத்தில் அல்ல.
அவளுக்கு கனவு காண விருப்பம் உண்டு. சமன்பாடுகளை கணக்கிட விருப்பமில்லை.
ஹே, நான் கனவு காண்றேன். என்ன?
Oh, wow Sturson, the call Sorager Quicken Ian Fies Mighty went as far Sorin Siren and Suri Dre.
Hmm, oh. Hmm, எனக்கு ஒரு யோசனை வந்தது. அஹ், என் கைப்பையில ஒரு ட்ரோன் இருக்கிறது. அதை எடுத்து விடலாம். நான் ட்ரோனை பறக்க விடப் போகிறேன்.
பரீட்சையின் சரியான பதில்களை பார்ப்போம்.
ஹம், நான் அதை கண்டுபிடித்தேன்.
ஓ, ஆம்,
சரியானது. நான் கண்டிப்பாக ஏ தரத்தை பெறுவேன்.
ஓ, சர் பிரிட்னியை பிடித்தார். ஆம், அவர் அதை விடமாட்டார்.
அவளுக்கு ஒரு என்ன எப் மைனஸ். அவளது அரச குடும்பத்தினர் அதை விரும்ப மாட்டார்கள். ஹும் ஹும் பாரு, அது யார்?
பட்லர் காப்பாற்ற வந்தார். அவர் ஒரு தேர்வை திருடுகிறார்.
ஓ, நீ ஒளிந்து கொள்ள வேண்டும்.
ஓ ஓ,
என்ன? அது என்ன?
சரியான பட்லர். ஹூம்.
ஓ ஆமாம், நான் இப்போது எல்லாம் சரியாக இருக்கிறேன்.
எனக்கு அவ்வளவாக தோன்றவில்லை.
இது மிகவும் சிறந்தது.
நான் எல்லாவற்றையும் பார்த்தேன் பிரிட்னி.
என்ன அது நிக்கோல்?
நான் எல்லாவற்றையும் செய்தேன், பாருங்கள்.
நிக்கோல்,
நீங்கள் எல்லாவற்றையும் சிறப்பாக செய்தீர்கள்.
இப்பவும் போல நான் உனக்கு ஏ தருவேன். யாரும் சந்தேகிக்கவில்லை. நிக்கோல் ஏ பிளஸ் பெற்றார். மதிய உணவுக்கான நேரம். நிக்கோலோட தொடங்குவோம். அவள் தன்னுடன் ஒரு கஞ்சி கியாண்ட் எய்துகிறாள்.
அவளுக்கு அது அதிகமாக பிடிக்கவில்லை.
எல்லாருக்கும் சுவையான உணவு பிடிக்கும். ஆனால் நிக்கோலுக்கு ஒரு யோசனை இருக்கிறது என்று நினைக்கிறேன். அவள் கஞ்சி சாப்பிடும்போது சுவையான கோழி இறைச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறாள்.
அற்புதம்.
என்னுடைய மதிய உணவு எங்கே? வெயிட்டர், உடனே இங்கே வாருங்கள். எனக்கு மதிய உணவு வேண்டும். நான் காத்திருக்கிறேன்.
பிரிட்னி சாதாரண மேசையில் சாப்பிட முடியாது. அங்கே ஒரு மேசை துணி, தாசா ரோஜாக்கள், மெழுகுவர்த்திகள், தங்க பிளேட்கள் இருக்க வேண்டும். எல்லாம் தேவை.
இங்கே காலை உணவு. இது மிகவும் விலையுயர்ந்த மெக்டொனால்ட்ஸ் உணவு. பிரிட்னி பிரெஞ்ச் ஃப்ரைஸை விரும்புகிறாள். ஓ,
அது வரும் சோவையாஸ் இருக்கு. இது ஒரு பர்கரா?
ஓ,
அதை முயற்சி செய்து பார்ப்போம். ருசிகரமாக உள்ளது. நம்ப முடியவில்லை. மற்றும் கோகா கோலா. நான் அதை விரும்புகிறேன். அது குறித்து நிக்கோல் கனவு காணலாம்.
பிரிட்னியின் மதிய உணவு அவளுடையதுடன் ஒப்பிடும்போது எதுவும் இல்லை. பிரிட்னி தனது மதிய உணவை முடித்தவுடன் அவள் வகுப்புக்கு திரும்பிச் செல்கிறாள். நிக்கோல் பிரிட்னிக்காக எல்லாவற்றையும் முடிக்க முடியும்.
அங்கு சில பிரெஞ்ச் ஃப்ரைஸ் மற்றும் ஒரு பர்கர் கூட இருக்கின்றன.
நல்ல உணவு, நிக்கோல்.
நீங்கள் இதை பிடிக்கும் என்று நினைக்கிறேன்.
எப்படி இருக்கு? நல்லதா? கொஞ்சம் கோக் கூட இருக்கிறது. ஹும், நிக்கோலுக்கு சில துளிகள் போதும்.
அருமை. அது மிகவும் நன்றாக இருந்தது.
ருசியானது. என்ன, ஒரு பார்ட்டியா?
ஓ,
அது அற்புதம்.
நான் பார்ட்டிக்காக உடை மாற்ற வேண்டும்.
ஆனால் ஓ, நான் என்ன அணிய வேண்டும்? என்னிடம் அழகானது எதுவும் இல்லை.
நான் என்ன யோசிக்கலாம்? ஹோம்.
ஓ, சரி. பல நிறங்களுள்ள குப்பை மூட்டைகளால் ஒரு உடையை உருவாக்குவேன்.
வாங்க ஆரம்பிக்கலாம்.
இது அற்புதமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஓ ஆம், இதை பாருங்கள்.
சரியானது. ஆனால் எனக்கு வேற ஏதாவது வேண்டும். ஓ, ஒரு பை பிரெஞ்ச் ஃப்ரைஸ்.
எனக்கு தெரியும், அதில் துளைகள் செய்யலாம். அடுத்ததாக நான் அங்கே ஒரு கயிறு வைக்கப் போகிறேன். அது எங்கே? என்னிடம் இருக்கிறது.
மற்றும் நண்பர்களே, நீங்கள் நம்ப மாட்டீர்கள், எனக்கு ஒரு கைப்பை கிடைத்து விட்டது.
இது நம்ப முடியாதது.
பள்ளி விருந்துகள் எப்போதும் மிகவும் சத்தமாக இருக்கும்.
ஓ, பிரிட்னி அது குளிர்ந்த நண்பர்களுடன் இருக்கிறார். நிக்கோல்ஸ் கொஞ்சம் தாறுமாறாக இருக்கிறார். பிரிட்னி அழுக்காகி விட்டார். ஓ இல்லை,
அவளை எல்லோரும் சிரிக்கிறார்கள்.
யாரும் இப்போது என்னுடன் நண்பர்களாக இருக்க விரும்பவில்லை.
நான் ஒருபோதும் பிரபலமாக இருக்க மாட்டேன். பிரிட்னி, மன்னிக்கவும். ஓ, ஒரு யோசனை.
எனக்கு ஒரு திரை வேண்டும். நான் பிரிட்னிக்காக ஒரு புதிய உடை செய்ய போகிறேன். பிரிட்னி,
எழுந்திரு. எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. நான் உனக்கு ஒரு புதிய உடை தயாரிக்கிறேன். நான் தயாராக இருக்கிறேன்.
வாவ், நான் அற்புதமாக இருக்கிறேன். நான் மீண்டும் பார்ட்டிக்கு செல்லலாம்.
ஆம்ஸ். வாவ், அது குளிர்ச்சியாக இருந்தது.
இப்போது அனைவரும் இந்த கொண்டாட்டத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கலாம்.
நீங்கள் அருமையாக செய்தீர்கள்.